அவருக்கு எந்த திட்டமும் அவருக்கு தெரியல. பொம்மை முதலமைச்சர், ஒரு ஆளுமை இல்லாத முதலமைச்சர். கவுன்சிலரா இருக்கிறதுக்கு கூட மு.க. ஸ்டாலினுக்கு தகுதி இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் குற்றம் செய்யற வேற, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரணடைகிற வேற. 200 நாட்கள்ல 595 கொலை, படுகொலை எங்கேயாவது நடக்குமா? எந்த நாட்டிலாவது நடக்குமா? 200 நாட்களில் 595 படுகொலை. சட்டம் ஒழுங்கு சீரில்லாத ஒரு ஆட்சி. நான் எதற்காக சொல்லுகிறேன் சொன்னா, இங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறார்கள். உங்களை சுதந்திரமாக திமுக செயல்பட விடவில்லை. அதான் முக்கியம். நீங்க நல்ல அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளை பொறுத்தவரை குறை இல்லை. ஆனால் உன்னை திமுக காரன் செயல்பட விட மாட்டான். நாலு முதலமைச்சர், நீங்க என்ன பண்ணீங்க? காவல்துறை ஒரு முதலமைச்சர் கையில் தான் இருக்கும். மு.க. ஸ்டாலின் அவர் பொம்மை முதலமைச்சர். ஒண்ணும் கேட்டா ஒரு கவுன்சிலரா இருக்கிறதுக்கு கூட லாய்க்கு இல்லாத முதலமைச்சர், ஒரு கவுன்சிலரா இருக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாத ஒரு மு.க. ஸ்டாலின். அவருக்கு திறமை இல்லை, ஆளுமை இல்லை, அவருக்கு எந்த திட்டமும் அவருக்கு தெரியல. பொம்மை முதலமைச்சர், ஒரு ஆளுமை இல்லாத முதலமைச்சர். அதான் சொல்றேன், கவுன்சிலரா இருக்கிறதுக்கு கூட மு.க. ஸ்டாலினுக்கு தகுதி இல்லை. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அவரை படுகொலை செய்திருக்கிறார்கள். படுகொலை செய்த உடனே ஓடி போய் சரண்டர் ஆயிடுறான். பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டில் குற்றம் செய்யறவன் வேற, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரணடைகிற வேற. அதான் கூலிப்படை சொன்னேன்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய காவல்துறையே இன்றைக்கு வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் இன்றைக்கு தடுமாறி கொண்டிருக்கிறது. குற்றம் செய்யற வேற, அதை குற்றம் செய்ய